சற்று முன் கலைகிறது பாஜக ஆட்சி, ஐநா அதிரடி நடவடிக்கை, பவரை காட்டிய rahulganthi, அதிர்ச்சியில் modi. அதாவது பதினெட்டாவது லோக்சபாவின் இரண்டாவது கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கியது. லோக்சபாவில் நேற்று முன்தினம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அந்த வகையில் மத்திய பட்ஜெட்டில் பீகார், ஆந்திரா மாநிலங்களுக்கு மட்டும் சிறப்பு நிதி உதவி மற்றும் ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அதே நேரத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டன. இதனால் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மேற்கு வங்கம், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த வஞ்சகத்திற்கு இந்த மாநிலங்களின் முதல்வர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசின் இந்த புறக்கணிப்புக்கு பதிலடியாக ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் modi தலைமையில் மத்திய அரசு கூட்டியுள்ள நிதி ஆயோக் திட்டத்தை கூண்டோடு புறக்கணிப்பதாகவும் இந்த மாநில முதல்வர்கள் அறிவித்துள்ளனர். அதேபோல் நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒன்று திரண்டு மத்திய அரசின் பாரபட்சமான மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் congress, திரிணாமுல் congress, ஆம் ஆத்மி, திமுக, விசிக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பினார்கள். திமுக எம்பிக்கள் கருப்பு உடை அணிந்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். பின்னர் நாடாளுமன்றத்தின் இரு சபைகளும் கூடிய போதும் மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பினார்கள். பின்னர் லோக்சபா, ராஜ்யசபாவில் இருந்து இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பும் செய்தனர். இந்த நிலையில்தான் நிர்மலா சீதாராமனின் இந்த பட்ஜெட்டுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு, மணிப்பூர், இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களிலும் பட்ஜெட் ஒதுக்கப்படவில்லை. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு மட்டும் பட்ஜெட் தாக்கல் செய்திருப்பது மிகப்பெரிய விவாதமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் நாட்டுக்குள்ளே பாகுபாடு உருவாக்கி பிரச்சனைகளை அதிகப்படுத்தி வருகிறது பாஜக அரசு. இதனால் இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக rahulganthi அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமில்லாமல் ஐநா வரை இந்த பிரச்சனையை எடுத்து சென்றிருக்கிறார் rahulganthi. இதற்கு ஐநாவும் பாஜக அரசுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறது. இதனால் இந்திய அளவில் பாஜக ஆட்சியை கலைப்பதற்கான வேலைகளில் ஐநா களமிறங்கி இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.